உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் வாரம் 5, நாள் செவ்வாய். தொடக்க நூல் இயல் 1, இறை வாக்கியங்கள் 20, 2, 4. இப்பகுதி இரண்டு பகுதிகளை நம்முன் படர விடுகிறது. இறைவனின் சாயல், படைப்பின் கொடுமுடி மனிதன். ஆதி மனிதனின் படைப்பிலிருந்து தொடங்கி இறைவன் நமக்கு செய்துள்ள எண்ணற்ற நன்மைகளை நினைவு கூறும் நோக்கத்துடன் எழுதப்பட்ட வரலாறு கலந்த இதிகாச நூல் தொடக்க நூல். புதிதாக உண்டாக்கப்பட்ட புல், பூண்டு, மரம், செடிகள், ஊர்வன, நடப்பன, பறப்பன ஆகிய அனைத்தும் தம் ஆசியை பொழிந்த கடவுள் இறைவனது சாயலாக படைக்கப்பட்ட மனிதனுக்கு ஆசி கூறி அனைத்து படைப்புகளுக்கும் அவனை ஆளுநராக ஏற்படுத்திய நிகழ்ச்சியே இன்றைய வாசகம். 1. இறைவனின் சாயல். ஒரு சொல்லால் உலகை உருவாக்கியவர் மனிதனை படைக்க ஆலோசனை நடத்துகிறார். நமது சாயலாகவும் பாவனையாகவும் மனிதனை படைப்போமாக என்கிறார். 26. அவன் கடன்மீன்களையும் வானத்து பறவைகளையும் பூமி முழுவதையும் ஆள கடவான் என்றார். 27. என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இருத்தல் ஆகாது என்பது கடவுளின் கற்பனை. இறைச்சட்டம் 5:7. உனக்கு வார்ப்பினால் விக்கிரங்களையும் செய்யாதே என்பதும் இறைவனின் கட்டளை. விடுதலை பயணம் 34:17. வேற்று சமயங்கள் தங்கள் கடவுள்களை சிலைகளாக வடித்து அவற்றின் முன் மண்டியிட்டதை கண்டு கடவுள் எண்ணிக்கை 33:52, எசேக்கியேல் 7:20 மனிதனை தன் சாயலாக படைத்து அவனில் இறைவனை காண செய்கிறார். இறைவன் அன்பு மயமாய் இருப்பது போலவே மனிதனும் அன்பை பகிர்ந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவன். இறைவன் பூரண அறிவு, மனிதன் பகுத்தறிவு வாய்ந்தவன். படைப்பு தொழில் இறைவனுக்கே உரியது. பலுகி பெருகுங்கள், பூமியை கீழ்ப்படுத்துங்கள். 28. இறைவனது அன்பை, அறிவை, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் மனிதனை இறைவனது சாயல் என்று அழைப்பது எவ்வளவு பொருத்தம். எனவே தான் திருப்பாடல் ஆசிரியர் மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம், ஆயினும் அவர்களை வானத்தூதர்க்கும் சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டினீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். 8:3-6. இறைவனின் சாயலாகிய நான் தெய்வத்தின் கூறுகளை பிரதிபலிக்கின்றேனா? என் அயலாரின் இறைவனை காண்கிறேனா? என் அயலானில் இறைவனை காண்கிறேனா?
படைப்பின் கொடுமுடி மனிதன். மாண்பையும் பெருமையையும் இறைவன் மனிதனுக்கு முடியாக சூட்டினார். ஒரு நாள் இம்மனித உருவிலே தெய்வ திருமகன் இவ்வுலகிற்கு வர இருந்ததால் தான் மனிதனை படைப்பின் சிகரமாக்கினார் கடவுள். வாக்கு மனிதனாக நம்மிடையே குடிக்கொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். யோவான் 1:14. இறைவனது திட்டத்திலே என்றும் இடம்பெற்றவன் மனிதன். தன் மகனை எண்ணியே மனிதனை தன் சாயலாக படைத்தார் இறைவன். அந்த சாயலின் முழு நிறைவை இறை இயேசுவில் பவுலடியார் காண்கிறார். அவர் கட்புலனாகாத கடவுளின் சாயல் படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணில் உள்ளவை, மண்ணில் உள்ளவை, கட்புலனாகுபவை, கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டன. கொலோசியர் 1:15-16. மனிதன் தெய்வ சாயலாக படைக்கப்பட்டார். தெய்வமே குடியிருந்த கோயிலுமான இறைவனுக்கு நன்றி. நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 7 இறை வாக்கியங்கள் 1 முதல் 13 முடிய. இந்த பகுதி பரிசேயர் பரம்பரை முதல் கருத்தாகவும், வெளிவேடமே உன் விலை என்ன என்ற இரண்டாவது கருத்தாகவும், கடவுளின் கட்டளையா மனித மரபா என்று மூன்றாவது கருத்தையும் நம்முன் விரிக்கின்றன. எது சுத்தம், எது அசுத்தம்? எருசலேம் மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் ஒன்று கூடி இயேசுவில் குற்றம் காண முயல்கின்றனர். ஒன்று, பரிசேயர் பரம்பரை. உணவருந்தும் முன் சீடர்களில் சிலர் கை கழுவவில்லை. இந்த சடங்கு ஒரு சமய சடங்கு. இதை மீறினால் குற்றம், தீட்டு என பரிசேயர் கருதினர். லேவியர் நூலில் 15 முதல் 11-15 சில தீட்டுகளும் சுத்திகர சடங்குகளும் கூறப்படுகின்றன. விடுதலை பயணத்தின்படி 30:17-21 வழிபாட்டில் பங்கு கொள்ளும் குருக்கள் கை கால்களை கழுவ வேண்டும். தீட்டுப்பட்ட கரங்களுடன் இறைப்புகழ் கூறவோ உணவு அருந்தவோ கூடாது. அப்படி அருந்தினால் அவ்வளவு தீட்டுப்பட்டதாகும் என பரிசேயர் எண்ணினர். இந்த பரிசேயர் மனப்பான்மையை இயேசு மறுக்கிறார். கடவுள் சுத்தமாய் இருப்பதை விட, கைகள் சுத்தமாய் இருப்பதை விட மனிதனின் இதயம் சுத்தமாய் இருப்பதே முக்கியம் என அறிவுறுத்துகிறார். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். மத்தேயு 5:8. திருப்பாடல் ஆசிரியரும் சுத்த நெறியை நமக்கு புகட்டுகிறார். கடவுளே, தூயதொரு உள்ளத்தை என்னுள் படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். திருப்பாடல் 51:10.
அப்பர் சுவாமிகளும் தேவாரத்தில் பாடியுள்ளார். கங்கை ஆடில் என், காவிரி ஆடில் என், கொங்கு தன் குமரித்துறை ஆடில் என், கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரணுக்கு அன்பு இல்லையேல் ஓடி நீரினை ஓட்டை குடத்து அட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கர்களோடு ஒப்பாகுமே. 1004. வெளிவிடமே உன் விலை என்ன? எசாயா தம் காலத்தில் வாழ்ந்த போலி பக்தர்களை கண்டித்தார். 29:13. வாயால் இம்மக்கள் நம்மை அணுகி வருகின்றனர், உதட்டால் நம்மை போற்றுகின்றனர், அவர்கள் உள்ளமோ நம்மை விட்டு தொலைவில் இருக்கிறது. பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்கிறார் இயேசு லூக்கா 12:1. வெளிவேட மறைநூல் அறிஞரே பரிசேயரே உங்களுக்கு கேடு. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரை பரிசேயரே ஐயோ உங்களுக்கு கேடு. ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். மத்தேயு 23:23 என்ற இயேசுவின் எச்சரிக்கை நமக்கு பொருந்துமா? பரிசேயர் அனைவருமே கபட நடிகர்கள் அல்ல. ஆயினும் வெள்ளி ஆச்சாரங்களை மிகைப்படுத்தி திணிக்கும் போது நாமும் வெளி வேடக்காரர்கள் ஆகிறோம். கடவுளின் கட்டளையா மனித மரபா? பரிசேயரின் நெருக்கட்டை தெளிவுபடுத்த இயேசு ஓர் எடுத்துக்காட்டு கூறுகிறார். தந்தை தாய் பேண் என்பது மோசே வழியாக கடவுள் கொடுத்திருந்த கட்டளை. விடுதலை பயணம் 20:12, 21:15, இறைச்சட்டம் 5:6. ஆனால் பரிசேயர் சிலர் கூற்றுப்படி எவரும் இக்கட்டளைகளுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். ஒருவன் தன் பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய உதவியை கூட கோர்பான் நேர்ச்சை என்று கூறி கடவுளுக்கு காணிக்கையாக ஒதுக்கிவிட்டால் போதும். அதற்கு பிறகு பெற்றோருக்கு எதுவும் செய்ய தேவையில்லை, அதை தன் உபயோகத்திற்கு வைத்து கொள்ளலாம். இதுபோல் பரிசேயர் மனித மண் பரம்பரையை புகுத்தி கடவுளின் கட்டளையை முறியடித்தனர். எனவே தான் இயேசு கேட்கிறார், கடவுள் கட்டளையா, மனித பரம்பரையா, அன்பு பெரிதா, அனுசரணை பெரிதா, இறைவன் மதிப்பீடுகளால் மனித கௌரவமா? போலியான உலக மதிப்பீடுகளை தவிர்த்து உண்மையான இறை வார்த்தையை கடைபிடிக்க இயேசு நம்மை அழைக்கிறார். அவரது அழைப்பு நம் செவியில் ஏறுமா? இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர் என்பதை தவிர்த்து உள்ளத்தால் போற்ற இறைவனின் வரம் பெற இத்திருப்பலியில் மன்றாடி வரமழை பொழி பெறுவோம். ஆமேன்.